MGR TV நேயர்கள் கண்புணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம். செங்கோட்டையன் அவர்கள் செய்த ஒரு சம்பவம் பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பாக ஒரு பாராட்டு விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு அது நடத்தப்பட்டு இருந்தது. அந்த விழாவில் செங்கோட்டையன் பங்கேற்காமல் புறக்கணித்திருக்கிறார். ஏன் அப்படின்னு கேட்கிறப்போ, எங்களை உருவாக்கிய வளர்த்தெடுத்த எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தையும் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய படத்தையும் அவங்க போடலை, அதனால நான் பங்கெடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அந்த நிகழ்ச்சிக்கு போறாரு. அந்த விழாவை இவர் பங்கேற்காமல் விட்டதை எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக நான் பார்க்குறேன். ஏன்னா செங்கோட்டையன் வந்து அதிமுகவில் இன்றைக்கி இருக்கிற அதிமுகவில் செங்கோட்டையன் ஒரு மூத்த தலைவர். எம்ஜிஆர் காலத்துலேருந்தே அமைச்சரவையில் இருந்தவர் அவர் ஆக்சுவலாக. ஸோ அதனால் ஒரு மூத்த தலைவர். ஜெயலலிதாவுக்கு ரொம்ப நம்பிக்கைக்குரியவர் இருந்தார். பின்னாடி கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்தது, இருந்தாலுமே அதிமுகவோட மூத்த தலைவராக அவர் இருந்தார். அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்த எடப்பாடி அவர்கள் முதல்வரான பிறகு அவர் கொஞ்சம் அவர் வந்து தன்னை தான் ஒதுக்கப்பட்டு விட்டதாக ஒரு ஃபீலிங்கில் அவர் இருக்கார். அது ஒரு பக்கம் இருந்தால் கூட கட்சி நிகழ்ச்சிகளெல்லாம் அப்பப்போ கலந்து தான் இருக்கார். பட் இந்த நிகழ்ச்சி இருக்குல்ல, இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இருக்குல்ல, இது வந்து இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, 50-60 வருஷமாக இந்த திட்டம் பற்றி பேசப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது ஆக்சுவலாக. கருணாநிதி காலத்துலேயும் இதை பற்றி மோகனகிருஷ்ணன் கமிட்டியை போட்டாங்க, ஆராய்ஞ்சாங்க, எல்லாம் பண்ணாங்க 2009. அப்புறம் ஜெயலலிதா ஆட்சி காலத்துலேயும் 2014 ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தபோது என்ன சொன்னாங்கன்னா, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து மத்திய அரசு பணம் கொடுக்காட்டி கூட மாநில அரசு பணத்தில் நான் நிறைவேற்றுவேன் அவங்க சொல்லி அதற்கான அந்த சர்வே போன்ற விஷயங்கள்லாம் பேப்பர் ஒர்க்லாம் போயிட்டு தான் இருந்தது. எடப்பாடி காலத்தில் அதுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு வேலையை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அது அப்புறம் 21 எடப்பாடி ஆட்சி இழந்தார். இப்போது ஸ்டாலின் வந்து திறந்து வச்சார். ஸ்டாலின் திறந்து வச்ச பிறகு என்ன பிரச்சனைனா, அந்த திட்டத்தில் தனக்குரிய ஒரு பங்கு இருக்குது, அதிமுகவுடைய பங்களிப்பும் அதில் இருக்குது. அதனால் வந்து அதிமுக பெருமைப்படுத்தும் விதமாக ஒரு பாராட்டு விழா நடத்தணுன்ற மாதிரி ஒரு அங்கே இருக்கிற விவசாயிகள்லாம் பெரும்பாலும் வேலுமணி ஏற்பாட்டில் அஇஅதிமுகவுடைய ஆட்கள்னு வச்சுக்கோங்களேன். இது கிட்டத்தட்ட அதிமுக ஏற்பாடு பண்ண ஒரு விழா மாதிரி தான் அது. அவங்க தான் நடத்தியிருக்காங்க ஆக்சுவலாக. நடத்தும் போது அந்த விழாவில் என்ன பண்ணியிருக்காங்க, மேடையில் வந்து எடப்பாடி படம் இருந்திருக்கு, ஆனால் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் இல்லை. ஸோ அதனால தான் வந்து செங்கோட்டையன் அதை அந்த விழாவை புறக்கணிச்சிருக்காரு. குறைஞ்சபட்சம் எம்ஜிஆர் படம் இல்லாட்டி கூட பரவாயில்ல, ஜெயலலிதா படத்தையாவது அவங்க போட்டுக்கலாம். ஏன்னா ஜெயலலிதா தான் அந்த திட்டத்துக்கு அவங்களும் வந்து தொடர்ந்து உழைச்சாங்க ஆக்சுவலாக. அது இவரோட ஆட்சியில் வந்து அடிக்கல் நாட்டப்பட்டது, இவர் பணம் ஒதுக்கினார்ன்றதுக்காக இவர் மட்டுமே அந்த திட்டத்துக்கு காரணன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவர் எடப்பாடியை வந்து புகழறதுக்காக
இல்ல, எதுவாக இருந்தாலும் தங்களுடைய தலைவருக்கு ஒரு கிரெடிட்ஸ் போகுது, சந்தோஷப்பட வேண்டியதானே?
இல்லை இல்லைன்னு சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு புகழ் எடுத்துக்கோங்க, யாரும் வேணாம்னு சொல்ல. ஒரு மேடையில் வந்து ஜெயலலிதா படத்தை வைக்கிறது, அவங்க முன்னாள் முதல்வர் 2 பேர், உங்கள் அதிமுகவுடைய முன்னாள் முதல்வர்கள், உங்களை வழிகாட்டினவங்க, உங்கள் வழிகாட்டியாக இருக்கிறவங்க, அவங்க 2 பேர் படத்தை வைக்கிறதுல உங்களுக்கு என்ன இருக்குது?
இல்ல, இப்ப அதிமுகவிலேயே நிறைய மூத்த தலைவர்கள்லாம் பேசுறாரு, இப்ப பொன்னையன் போன்றவர்கள் கூட பேசுறாங்க.
இது நான்
நாங்கள் வந்து எம்ஜிஆராக எடப்பாடி பழனிசாமியை பார்க்கிறோம், அம்மாவாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்க்கிறோம். அது மாதிரி இப்ப பார்த்துட்டு போக வேண்டியதானே செங்கோட்டையன் அவர்கள்?
இதெல்லாம் வந்து தேவைக்கு அதிகமான புகழ்ச்சி. பொன்னையனுக்கெல்லாம் கொஞ்சம் I think வயசாகிட்டே தவிர இன்னும் கொஞ்சம் நேர்மையாக அவர் சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதாவது எடப்பாடியை பார்த்து நாங்கள் வந்து எடப்பாடி உருவத்தில் வந்து எம்ஜிஆரை காண்றோம், எடப்பாடி உருவத்தில் ஜெயலலிதாவை காண்றோம், இந்த மாதிரிலாம் வேணால் பொன்னையன் தனது இனிமேல் அவருக்கு என்ன அரசியல் உயர்வு வேணும்னு அவர் நினைக்கிறார் தெரியல. பொன்னையன் பேச்சு தேவையற்ற ஒரு பேச்சு. எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் அரசியலில் வெற்றியும் கண்டாங்க, தோல்வியும் கண்டாங்க. உங்கள் எடப்பாடி என்னத்தை கண்டார்? தோல்வியை தான் பார்த்துட்டு இருக்காரு, 10 தோல்வின்னு பார்த்துட்டு இருக்காரு. அவரை போய் நீங்கள் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட ஒப்பிட்டா என்ன அர்த்தம்?
இல்ல, அப்படியாக செங்கோட்டையன் பார்க்கலையா?
செங்கோட்டையனும் அப்படிதாங்க. அவருக்கு ஒரு வருத்தம் இருக்காதா? சீனியராக இருந்திருக்காரு, அவர் 4.5 வருஷம் அவர் முதலமைச்சராக இருந்துட்டார். இவர் இப்போ கட்சி நடத்துறது அவரை கன்சல்ட் பண்ணுறது இல்லை. எல்லாமே ஒரு குரூப்பு, வேலுமணி, தங்கமணி, எடப்பாடின்னு ஒரு குரூப்பு, ஜெயக்குமார், கேபி முனுசாமின்னு ஒரு குரூப் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அவர் செங்கோட்டையன் தான் ஒதுக்கப்பட்டதாக ஃபீல் பண்ணுறாரு. அந்த ஒதுக்கப்பட்டதோட ஒரு வெளிப்பாடு தான் இதுன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. இது இந்த விழான்றது வந்து இது ஒரு சாக்கா சொல்கிற காரணமாக சொல்கிறாரே தவிர ஒட்டுமொத்தமாக அவருக்கு ஒரு அதிருப்தி இந்த எடப்பாடி ஃபங்க்ஷனிங் மேலே, அவரோட செயல்பாடுகள் மேலே இருக்குன்றதான் என்னுடைய கருத்து ஆக்சுவலாக.
அப்ப செங்கோட்டையன் அவர்களுக்கு நீண்ட நாள் இருந்த அதிருப்தியை இன்றைக்கு இந்த
இன்றைக்கு வந்து இதை காரணமாக வச்சு வெளிப்படுத்தியிருக்கார், அப்படி தான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
ம் ம் ம்
அதை வந்து ஜெயக்குமார் சொல்கிறாரு வந்து இது வந்து இதை சர்ச்சையாக்க வேண்டாம் அப்படின்றாரு. இந்த மீடியா ஏன் சர்ச்சையாக்குது? செங்கோட்டையன் வெளிப்படையாக சொன்னதுனால இது பொது வெளியில் வந்ததுனால சர்ச்சையாகுதே தவிர மற்றபடி மீடியா தானாகவே எடுத்து சர்ச்சையாக்குதா?
ம்.
அதனால் ஜெயக்குமார் முதல்ல செங்கோட்டையனுக்கு போய் அட்வைஸ் பண்ணணும். ஐயா நீங்கள் போய் வெளியில் இதெல்லாம் பேசாதீங்க, பேசினா இது சர்ச்சையாகுதுன்னு அவருக்கு அட்வைஸ் பண்ணணுமே தவிர மீடியாவை பற்றி இதை சர்ச்சையாக்காதீங்கன்னு சொல்லக்கூடாது.
இல்ல, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எம்ஜிஆர் இருந்த பொசிஷன்ல, ஜெயலலிதா அம்மா இருந்த பொசிஷன்ல இன்னைக்கு இவர் இருக்கிறார். அவங்களுக்கு ஈக்குவலான மரியாதை கொடுக்கணும். என்னதான் அந்த இவருக்கு எல்லா கிரெடிட்ஸும் போதும், அதை பார்த்து செங்கோட்டையன் சந்தோஷப்பட முடியாதா என்ன?
எப்படி சார் அவர் சந்தோஷப்படுவார்? அரசியலில் வந்து நீங்கள் வந்து சீனியராக இருக்கீங்க, உங்களோட ரொம்ப ஜூனியராக இருக்கிறவர் வந்து முதல்வர் ஆகிறாரு அப்படின்ற போது அவருக்கு முன்னாடி ஒரு அரசியலில் ஏற்றம் கண்டு எம்ஜிஆர் அமைச்சரவையில் மந்திரியால் இருந்தவர் தானே சார் அவர்.
ஓ, அந்த வருத்தம் அவருக்கு இருக்கு. ம்
அதனால் அவருக்கு ஒரு வருத்தம் இருக்காதா? அவருக்கு தன்னை விட ஒரு முதல்வர் வந்துட்டாருன்னு வருத்தம் இருக்காதா? வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க.
ம்
அப்புறம் இப்போ தற்சமயம் கட்சி நடக்கிற விதம், அவங்க இவரை கலந்து கொள்ளாத விதம், இவரை ஆலோசிக்காத விதம், இவரோட யோசனைகளை கேட்காத விஷயங்கள், அதெல்லாம் அவருக்கு ஒரு இது வருத்தம் இருக்க தான் செய்யும். அந்த வருத்தத்தோட வெளிப்பாடாக தான் சொல்கிறாரு ஆக்சுவலாக.
ம் ம். இன்னொரு பக்கம் கோகுல இந்திரா முன்னாள் அமைச்சர் அவர்கள் ஒரு மீட்டிங்ல புலம்புனதை ஒரு வீடியோவாக எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அதிமுகவுக்குள்ள ஒற்றுமை இல்லை, முன்னாள் அமைச்சர்களுக்கு மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னொரு பக்கம் அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்க. என்ன செய்தியை சொல்லுது இது?
அதிமுகவுக்குள்ள பலவிதமான வருத்தங்கள் இருக்குது சார், அது வந்து சந்தேகமே இல்லை.
அதனுடைய மையப்புள்ளி
ஏன்னா இந்த அதோட மையப்புள்ளி வந்து எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, தங்கமணி, அந்த ஜெயக்குமார், கேபி முனுசாமி, இந்த ஒரு குரூப்பு தான் வந்து அதிமுகவுக்குள்ளே இயங்கிட்டு இருக்கு ஆக்சுவலாக. உதயகுமார் அங்கே மதுரையில் இந்த குரூப் இயங்கிட்டு இருக்கு. பெரும்பாலும் சிவி சண்முகம் கூட இப்போ அமைதியாகிட்டதை நீங்கள் பார்க்கலாம். சமீப காலத்தில் அவர் எதுவுமே பேசாத இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம், சிவி சண்முகம் கூட. ஸோ அதனால் வந்து அதிமுகவில் வந்து இப்போது முக்கியமான குரூஷியல் டயத்தை வந்து கலந்துட்டு இருக்கு. விக்கிரவாண்டி, இங்கே ஈரோடு கிழக்கு 2 தேர்தலையும் கலந்துக்கல. இந்த கலந்துக்காத இந்த முடிவு வந்து கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற அதிமுக தொண்டர்களை உற்சாகம் இழக்க வச்சிருக்கு ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி பல முடிவுகள் எடுக்கும்போது இவர்களெல்லாம் கலந்து கொள்ளாமல் எடுக்கிற விஷயம் இருக்குல்ல. அதாவது அங்கங்கே வந்து இப்போது அடுத்தது வந்து என்ன மாதிரி கூட்டணி அமையும், இந்த கட்சிக்கான எதிர்காலம் எப்படி இருக்கும் போன்ற விஷயங்கள்லாம் குழப்பத்தில் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ எடப்பாடி எப்படி கட்சியை கொண்டு போக போகிறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அந்த பிரமுகர்களுக்கு இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து ஒரு கேள்விக்குறியோடு தான் அந்த கட்சியில் நீடிச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்த நிலையில் வந்து நீங்கள் எஃபெக்டிவாக ஒரு எதிர்கட்சியாக செயல்படுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பல்வேறு கட்சிகள் வந்து அதிமுகவுக்கு போட்டியாக எதிர்கட்சியாக செயல்பட வந்துட்டாங்க.
ம்.
தவெக வந்திருக்காங்க, அப்புறம் வந்து சீமான் எதிர்கட்சியாக இருக்கார், பாஜக ஒரு பக்கம் ஆவேசமாக செயல்பட்டு இருக்காங்க.
ம். ம்.
இதெல்லாம் இருக்கும்போது ஒரு முக்கியமான எதிர்கட்சிங்கிற அதிமுக தன்னுடைய பிரசன்ஸை வந்து இன்னும் ரொம்ப அழுத்தமாக வைக்க வேண்டிய நிலையில் அது அழுத்தமாக வைக்குதா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறி இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது கட்சியில் இருக்கிறவங்களுக்கு கட்சியோட எதிர்காலம், இப்போ இருக்கிற 62 எம்எல்ஏக்களுக்கு தங்களுக்கு பெரும்பாலோருக்கு சீட் கிடைச்சா தாங்கள் எப்படி மீண்டும் வெற்றி பெறுவது என்ற ஒரு கவலை பெருசாக அவங்களுக்கு இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
ஸோ அதனால் எப்படிப்பட்ட கூட்டணி அமைய போது, நமக்கான வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கும், நம்ம எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரியான கூட்டணியை கட்டமைக்க போகிறாரு, இந்த மாதிரி பல நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை இருக்குல்ல அதிமுகவில்.
ம்.
அதுதான் வந்து இப்போ அதிமுகவுடைய முக்கியமான பிரச்சனையாக இருக்குது ஆக்சுவலாக.
ம். இது மாதிரி செல்வி ஜெயலலிதா இருந்தப்ப
கோகுல இந்திராவோட பிரச்சனை என்னென்னா, அவங்க வந்து அண்ணா நகர் தொகுதியில் இருக்காங்க. அங்கே இருக்கிற கட்சிக்காரர்கள், மாவட்ட செயலாளர்கள் அவங்கள மதிக்க மாட்டேன்றாங்க, போஸ்டரில் பேரை போட மாட்டேன்றாங்க. அவங்களே ஓப்பனாக சொல்கிறாங்களே, யாருமே என்னை வந்து கலந்து ஆலோசிக்க மாட்டேன்றாங்க, என் பேரை போஸ்டரில் போட்டாலே வட்ட செயலாளர் வந்து பயப்படுறாரு போடுறதுக்கு, போட்டால் அவரோட பதவி போயிடுன்னு நினைக்கிறாரு என் பேரை போஸ்டரில் போட்டால். நாங்கள் வந்து உங்களுக்கு எந்த விதத்தில் நாங்கள் குறுக்கீழ வந்தோம், நீங்கள் உங்களை நாங்கள்லாம் தலைமை கழகத்தில் இருக்கோம், எங்களை நீங்கள் வந்து மாவட்ட செயலாளர் கலந்து ஆலோசிக்கலன்னா நாங்கள் இப்போ எப்படி நாங்கள் உங்களுக்கு உற்சாகம் கொடுக்க வேண்டிய நாங்கள் எங்களே நீங்கள் கலந்து ஆலோசிக்காத இருக்கீங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க ஆக்சுவலாக.
ம்.
இது வந்து பல்வேறு மாவட்டங்களில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்களுக்கு இருக்கிற ஒரு வருத்தத்தோட வெளிப்பாடு தான் கோகுலேந்திரா.
இப்ப செங்கோட்டையன் அவர்கள் பங்கேற்காம புறக்கணிக்கிறார் இல்லைங்களா? செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்ப இந்த மாதிரி ஒரு ரீசனை காட்டி யாரும் புறக்கணிச்சிருக்க முடியுமா?
இல்லை, செல்வி ஜெயலலிதா இருக்கும்பொழுது அவங்க வந்து அதிருப்தி இருந்தால் கூட அவங்க வந்து பேசாமல் இருந்துருவாங்க, அவ்வளோதான்.
ம்.
அதிருப்தி இருக்கும் பல்வேறு கட்சிக்காரர்களுக்கு ஜெயலலிதாவோட ஃபங்க்ஷனிங்கில் அதிருப்தி இருந்திருக்கலாம். என்ன வந்து எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க, இல்லை எனக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற பல வருத்தங்கள் இருக்கலாம். சரி, அம்மா நமக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க அடுத்த தடவை, அவங்க எதிர்பாராத பல பேருக்கு அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்தாங்க, எதிர்பாராத பல பேருக்கு வந்து அவங்க வந்து மாவட்ட செயலாளர் போஸ்ட்லாம் கொடுத்தாங்க. அதனால் அம்மா வந்து ஏதோ ஒரு சமயத்தில் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்கன்னு நம்பிக்கையில் இருந்தாங்க ஆக்சுவலாக. அப்புறம் ஏதாவது ஒரு வருத்தம் இருந்தால் கூட அதை பற்றி கண்டுக்காமல் அடக்கி வாசித்தாங்க. ஏதோ ஒரு டயத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க கவனிக்க வேண்டிய விதத்தில் கவனிச்சிருந்தாங்க. ஆனால் இவரோட விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மூத்த தலைவரெல்லாம் ஓரங்கட்டப்படும் போது கோகுலேந்திராவும் ஒரு மூத்த தலைவராக தான் இருக்காங்க. அவங்களாம் ஓரங்கட்டப்படும் போது அவங்களாம் வெளிப்படையாக இந்த கட்சி கீழே எப்படி இருக்குது, எப்படி மதிக்காமல் இருக்காங்க போன்ற விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இப்போ வந்து எடப்பாடியே அல்லது வேலுமணி அல்லது தங்கமணி, இவங்களை ஜெயக்குமார், இவங்களை நம்பியே கட்சி நடத்தினா போகிறோன்ட்டு மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர், வட்ட செயலாளர் எல்லாம் நினைக்கிறாங்க. அதனால் மற்றவங்களெல்லாம் பற்றி அவங்க மறந்துட்டாங்க. மற்றவங்கள பற்றிலாம் அவங்க கவலைப்படுறதில்லை, யார் எப்படி போனால் என்னன்ற லெவலில் தான் அவங்க இருக்காங்க ஆக்சுவலாக. அதனால தான் இந்த மாதிரி கோகுலேந்திரா போன்றவர்கள்லாம் வந்து வெளிப்படையாக கருத்துக்களை சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க.
இதுல நிறைவா ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரணும்னு பார்த்தா, இது வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையின் செயல்பாடுகள் மீதான அதிருப்தியா, இல்ல தலைமையின் மீதான அதிருப்தியா?
இல்லை, தலைமையின் மீது பலருக்கு பல அதிருப்தி இருக்குது சார். அது
இல்ல அதை ரெண்டா புரிஞ்சுக்கணும். அது தலைமைனா இதுக்கு ஆல்டர்னேட் வேணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும், இல்ல எடப்பாடி பழனிசாமி திருத்திக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
இல்லைங்க, எடப்பாடி இப்போ இருக்கிற சூழலில் எடப்பாடி பழனிசாமி தலைமை பொறுப்பில் இருக்கார். அது தவிர்க்க முடியாதபடி அவர் தலைமை பொறுப்பில் இருக்கார் வச்சுக்கோங்க.
ம்
அது பொதுக்குழு அவர் தேர்ந்தெடுத்தது இருக்கார். ஆனால் அவருடைய செயல்பாடுகள் இருக்குல்ல, அந்த செயல்பாடுகள் காரணமாக எடப்பாடி பழனிசாமி மீது ஒரு அதிருப்தி இருக்குது.
ம் ம்
அது கட்சி நடத்துகிற விதம், கட்சி எதிர்காலத்தில் எப்படி எடுத்துக்கொண்டு போகிறாங்க போன்ற பல விஷயங்கள் இருக்குல்ல, அதனால் அவருக்கு சில வருத்தங்கள்லாம் இருக்குது.
ம் ம்.
பல பேருக்கு பல வருத்தங்கள் இருக்குது. அதில் செங்கோட்டையன் ஒருத்தராக இருக்கார், அவ்வளோதான்.
இல்ல உள்ளுக்குள்ள சில பேர் மாற்று வேணும் அப்படின்ற மாதிரி
மாற்றம் வேணும்னு ட்ரை பண்ணாங்கன்னா சார், மாற்றம் வேணுன்றது மட்டும் இல்லை, மாற்றம் வேணுன்றது இல்லை.
யோசிக்கிறவங்க ஃபர்ஸ்ட் இருக்காங்களா?
தற்சமயத்துக்கு அதிமுக இருக்கிற நினைக்கிறவங்க, அதிமுக என்ன நினைக்கிறாங்கன்னா கட்சியை பலப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. கட்சியை பலப்படுத்தணும்னு தான் அந்த 6 மந்திரிகள் போய் எல்லாம் சொன்னாங்கன்றதை பார்த்தோம்ல நம்ம. ஸோ கட்சியை வந்து பலப்படுத்தணும், விட்டு போனவர்களெல்லாம் சேர்க்கணும். கட்சி வந்து வைப்ரண்ட்டாக இருந்தால் தான், ஒரு செல்வாக்கோடு இருந்தால் தான் நீங்கள் எந்த கட்சியோட கூட்டணி போனாலும் நீங்கள் அதிக இடங்கள் கேட்டு நீங்கள் பெற முடியும். ஆக்சுவலாக திமுகவுக்கு மாற்றுன்னு நீங்கள் வெறும் வாயில சொன்னால் போகாது. உண்மையான திமுகவுக்கு மாற்றா நீங்கள் இருக்கணும்னா உங்கள் கட்சியை வலிமைப்படுத்தணும்.
ம்
நீங்கள் ஈரோடு ஈஸ்டில் போட்டி போடாதது உங்கள் பலவீனம், விக்கிரவாண்டியில் போட்டி போடாதது உங்கள் பலவீனம். அதெல்லாம் நீங்கள் போட்டி போட்டு ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ, எதிர்கட்சியாக இருந்தால் நீங்கள் அங்கே மக்களை சந்திக்கணும் சார், மக்கள் முன்னாடி நிற்கணும் சார். ஆளுங்கட்சியோட அராஜகத்தை எதிர்த்து, இல்லை அராஜகமோ இல்லை முறைகேடுகளோ எதாக இருந்தாலும் எதிர்த்து போராடணும் சார். போராடி அதை அம்பலப்படுத்தக்கூடிய நிலையில தான் எதிர்கட்சி இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் நான் நிற்கவே மாட்டேன், அங்கே ஆளுங்கட்சி முறைகேடுகள் செய்யும்னு சொல்லிட்டு போனீங்கன்னா இது பயந்து ஓடுற மாதிரியான விஷயம்.
ம் ம் ம்
இந்த மாதிரியான விஷயத்தை ஜெயலலிதாவே பண்ணாங்க, ஜெயலலிதாவே பண்ணாங்கன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெயலலிதா பண்ணாங்க தான், ஒரு 5 தொகுதியில் அவங்க நிற்கலைன்றது உண்மைதான். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க ரியலைஸ் பண்ணாங்க, நம்ம இடைத்தேர்தலை புறக்கணிக்கக்கூடாதுன்னா பெண்ணகரத்தில் நின்னாங்க, டெபாசிட் போனாங்க. ஆனால் அதை பற்றி கவலைப்படல. அடுத்து அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க 2011. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இவர் வந்து ஆளுங்கட்சி முறைகேடு செய்யும், பொது தேர்தல் ரொம்ப தோத்துட்டா ரொம்ப கெட்ட பேர் வரும் அப்படி அதெல்லாம் கிடையாது. பொது தேர்தலை பார்க்குற பார்வை வேறு. ஆளுங்கட்சின்றது இடைத்தேர்தல் என்பது எதிர்கட்சிக்கு வந்து ஒரு வாய்ப்பு, ஆளுங்கட்சியை பற்றின குறைகளை சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நீங்கள் ஒரு முக்கியமான எதிர்கட்சி, நாங்கள் தான் ஆளுங்கட்சிக்கு மாற்றுக் கட்சியாக இருக்கோம்னு சொல்கிறோம், நீங்கள் எப்படி கோட்டை விட்டீங்கன்னா அந்த தொண்டர்கள் எப்படி உற்சாகம் இருப்பாங்க? இந்த மாதிரி முடிவுகள்லாம் நீங்கள் எடுக்கும்போது செங்கோட்டையன் போன்றவர்களெல்லாம் நீங்கள் கன்சல்ட் பண்ணணும்ல, நீங்கள் எல்லாம் கருத்து கேட்கணும்ல, பல பேரை கருத்து கேட்கணும்ல.
ம்.
அது ஒரு வேளை அவங்களுக்கு வருத்தமாக இருக்கலாம். கட்சி நடத்துகிற விதம், எடப்பாடி செயல்படுற விதம், இதெல்லாம் அவங்களுக்கு வருத்தமாக இருக்கலாம். கட்சியை வந்து இன்னும் செல்வாக்கா ஸ்ட்ரென்தன் பண்ணாத இருக்காரு, இந்த தகராறு நீடிச்சுட்டே இருக்குது, ரெட்டையில என்ன ஆகும் தெரியாது, முடக்கப்படுமா தெரியாது, பல்வேறு விஷயங்கள் கோர்ட்டில் இன்னும் போயிட்டே இருக்குது. இதெல்லாம் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால கட்சியோட எதிர்காலத்தை பற்றி நியாயமாக கவலைப்படுறவங்க எடப்பாடியோட செயல்பாடுகளை பற்றி கவலைப்படத்தான் செய்வாங்க. ஆக்சுவலாக
இப்படியெல்லாம் சைடு சைடுல தான் எல்லாரும் பேசுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடுகளோ அவருடைய தலைமையோ பிடிக்கல அப்படின்னா டைரக்டா போர்க்கொடி தூக்குறதுக்கு யாருக்குமே தைரியம் இல்லையா?
டைரெக்டாக போர்க்கொடி தூக்கிறதுக்கான அவசியம் இப்போ வராது சார். ஏன்னா இப்போ வந்து ஓரளவுக்கு கட்சி வந்து எடப்பாடி தலைமையில் இருக்குது, ரெட்டை இலை சின்னமும் அவர் கையில் தான், இன்னைக்கு வரையும் அவர் கையில் தான் இருக்குது.
ம்
நாளைக்கு ஏதோ எலெக்ஷனில் சீட்டு கிடச்சுன்னா அந்த ரெட்டை இலையில நிற்க வேண்டிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவங்களுக்கு எடப்பாடியோட தயவு வேண்டியிருக்கு. அதனால் அவங்களுக்கு என்ன தான் அதிருப்தியாக இருந்தாலும் ஒரு பெரும்பான்மையான பொதுக்குழு உறுப்பினர்கள் அங்கே இருக்கிறதுனால அவர் கூட இருக்காங்க வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து அதனால் இருக்கிறதுனாலேயே எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க, அவரோட தலைமையை ஏற்றுன்னு இருக்காங்கன்னா, இப்போ இருக்கிறதுல ஒரு ஓபிஎஸ் பின்னாடி எவ்வளோ பேர் இருக்காங்க? இல்லை தினகரன் ஒரு தனியாக போயிட்டார், 2% ஓட்டோ 3% ஓட்டோ வச்சிருக்கார். ஆனால் இவர் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 19-20% ஓட்டு இருக்குல்ல, பெரும்பான்மை ஓட்டு இவர் கையில் இருக்குல்ல. இவர் வந்து கட்சியை இன்னும் வலிமையாக்க மாட்டேன்றாரு, இன்னும் இவரோட செயல்பாடுகளை இன்னும் அழுத்தமாக பண்ணலாம் திமுகவுக்கு எதிராக போன்ற பல விஷயங்கள் இருந்தால் கூட ஓரளவுக்கு கட்சி இவர் பின்னாடி இருக்கிறதுனால வேறு வழி இல்லாத எல்லாரும் இவர் பின்னாடி இருக்காங்க. அது மாவட்ட செயலாளர் ஆகட்டும், இல்லை பொதுக்குழு உறுப்பினராகட்டும், எல்லாரும் இவர் பின்னாடி இருக்காங்க. என்னதான் அதிருப்தி இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு தலைமை இருக்குப்பா, நம்ம ரெட்டலைக்காகவும் எம்ஜிஆருக்காகவும் ஜெயலலிதாவும் இங்கே இருக்கலாம்ப்பா, எடப்பாடிக்காக இருக்கோமோ இல்லையோ அவங்களுக்காக இருக்கலான்ட்டு அங்கே இருக்காங்க, அவ்வளோதான்.
ம். ம். ம்.
அதனால் முழுசாக திருப்தியோடு இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. நாளைக்கு சீட்டு கிடைச்சா அவர் தான் ரெட்டையிலேயே கொடுக்கணும், வேறு வழி இல்லை, அதனால் அங்கே இருக்காங்க, அவ்வளோதான்.
கட்சி முழுசா இப்ப எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல்ல இருக்கா முழுமையா?
இல்லை கண்ட்ரோலில் இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியாது. பட் அவர் தலைமை பொறுப்பில் இருக்கார்.
கண்ட்ரோல், கட்டுப்பாட்டு.
அவர் கண்ட்ரோலில் இருக்காரான்றது உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் அவருக்கு வரப்போகிற தேர்தல் தான் அவருடைய தலைமையை தீர்மானிக்க வேண்டிய தேர்தல்.
ம்.
அது இப்போ வந்து பொதுக்குழு ஆதரவு இருக்கலாம், அல்லது செயலாளர் மாவட்ட செயலாளர் ஆதரவு இருக்கலாம்.
ம்.
அவர் உண்மையான அவர்களோட சவால் இருந்து வரப்போகிற தேர்தலில் அவர் வந்து இந்த 62 எம்எல்ஏக்களை தக்க வைப்பாரான்றதெல்லாம் இருக்குது. அவர் என்ன மாதிரி கூட்டணி அமைக்க போகிறார், என்ன மாதிரி பண்ண போகிறார், அந்த விஷயத்துல தான் இருக்கே தவிர அதுதான் அவருடைய எதிர்கால தலைமையை தீர்மானிக்கும்.
ம். ம்.
அவர் அரசியலில் இருக்காரா அதிமுகவில் இருக்காரான்றதை அதுதான் தீர்மானிக்கும் ஆக்சுவலாக.
ம். இப்ப செங்கோட்டையன் இப்படி பேசிட்டாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களால ஏதாவது நடவடிக்கை எல்லாம் எடுக்க முடியுமா?
அப்படிலாம் ஒன்றும் நடவடிக்கை எடுக்க முடியாது சார். எப்படி நடவடிக்கை எடுப்பார் அவர் மேலே? இது அமைதியாக கடந்து போவார், அவ்வளோதான். அவர் மேலே ஆமாம், ஜெயலலிதா இருந்தால் அவங்க வேறு மாதிரி டீல் பண்ணுவாங்க.
ஜெயலலிதா அம்மா இருந்தா விட்டுருக்க மாட்டாங்கல்ல? ம்.
இவர் வந்து செங்கோட்டையன் மேலாம் நடவடிக்கை எடுக்க மாட்டார். அதுவும் கட்சி வந்து தேர்தல் நோக்கி போகிற சமயத்தில், அதுவும் கொங்கு மண்டலத்தில் நீங்கள் ஒரு முக்கியமான லீடரை வந்து இது பண்ணீங்கன்னா அது கண்டிப்பாக அவர் வந்து அதில் செங்கோட்டையனே வந்து ஏதாவது ஒரு மறுப்பு ஏதாவது கொடுப்பார். அவங்க இவங்க போய் அவங்ககிட்ட அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் கொஞ்சம் வேறு மாதிரி மறுப்பு கொடுங்க, நான் சொன்னதை தவறாக புரிஞ்சுட்டாங்கன்னு அது மாதிரி ஏதாவது கொடுங்க, நான் வேறு மாதிரி சொன்னேன் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு மழுப்பலான ஒரு விஷயத்தை சொல்லி இந்த விஷயத்தை கொஞ்சம் கடந்து போக பார்ப்பாங்க.
ம். செங்கோட்டையன் அவர்களுக்கு மட்டும்தான் இது போன்ற அதிருப்தி இருக்கா? நிறைய மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்.
நிறைய பேருக்கு இருக்குது சார். பல மாவட்டங்களில் இருக்குது. தென் மாவட்டங்களில் பலருக்கு இருக்குது. இந்த கட்சி வந்து ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்தோடு இருக்குன்ட்டு தென் மாவட்டம், டெல்டா மாவட்டங்களில் பல பேருக்கு இருக்குது. எல்லாருக்கும் வருத்தம் இருக்குது. ஆனால் என்ன செய்யறது, கட்சியோட சின்னம் அங்கே இருக்குது. எம்ஜிஆர் ஜெயலலிதாக்காக அதிமுகன்ற ஒரு பேனர் கீழே இருக்கணுன்றதுக்காக அங்கே இருக்காங்க எல்லாரும்.
ம். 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 ம்.
ஏன்னா ஓபிஎஸ் தன்னால் செல்வாக்கு நிரூபிக்க முடியாத இருக்கார், தினகரனும் பெரிய அளவுக்கு வளராத இருக்கார். அப்புறம் அங்கே போய் என்ன பண்ணுறது? சரி, நம்ம எம்ஜிஆர் ஜெயலலிதாக்காகவே இந்த எடப்பாடி இரட்டை இலையை வச்சிருக்காருன்றதுக்காக அவர் கூட இருக்கலான்றதுக்காக இருக்காங்க, அவ்வளோதான்.
ம். ஒருங்கிணைப்புக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்புறீங்களா?
ஒருங்கிணைப்புக்கு வாய்ப்பு எடப்பாடியோட பிடிவாதத்தை பார்க்கும்போது இல்லை. ஒருவேளை பாஜகவோட கூட்டணி அமைஞ்சால் பாஜகவால் இந்த ஒருங்கிணைப்பை கொண்டு வர முடியும் ஆக்சுவலாக, அதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். இப்ப தேர்தல் ஆணையத்துலலாம் மறுபடியும் இந்த சிக்கல்கள்லாம் வந்துகிட்டே இருக்கு.
அதெல்லாம் எந்த திசையில போகுது?
இந்த கேசஸ்லாம் போயிட்டுருக்கு. ஒரு ரெட்டை இலை முடக்கப்படுமா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. இது எப்படி போய் முடியும்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து பாஜகவோட கூட்டணி இருக்கிற பட்சத்தில் சுமூகமாக முடியும். பாஜகவோட கூட்டணி இல்லாட்டி பிரச்சனை வரதான் செய்யும். ஏதோ ஒரு பிரச்சனை வரும் எடப்பாடிக்கு.
இந்த எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகன் அவர்களை அமித்ஷா அவர்கள் சந்தித்ததாகவும், அவர் 2 வாரம் வார்னிங் கொடுத்ததாகவும் இப்படிலாம் சில தகவல்கள் போயிட்டு இருக்கு. அது உறுதியான தகவலான்னு தெரியல.
அமைச்சர் சந்திச்சார்,
அமித்ஷா அவர்களை சில பேர் சந்திச்சு வார்னிங் கொடுத்து, அமித்ஷா அவர்கள் சந்தித்ததாகவும் வார்னிங் கொடுத்ததாகவும், 2 வாரம் தான் கெடு, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி.
அமித்ஷா சந்திச்சார். இல்லை, இது சம்மந்தமாக நேற்று மத்தியானம் கூட எனக்கு ஒரு உறுதியான தகவல் வந்தது. அமித்ஷா சந்திச்சாங்க அப்படின்ற மாதிரி வந்தது ஆக்சுவலாக வந்து. பட் அது எடப்பாடி பழனிசாமி சந்திச்சாரான்னு தெரியல. அவங்க ஏதோ அதிமுக அமித்ஷா ஒரு தொடர்பு இருக்குது, ஏற்பட்டிருக்கு, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி வந்தது. அவங்களுக்கு வந்து இப்போ தவேகாவா அல்லது பாஜகவான்ற இதில் இருக்குது. ஒரு குரூப் எடப்பாடி பழனிசாமி இவர் வந்து தாவேகான்னு போனால் பாஜக சும்மா இருக்காது.
இல்ல முடிவெடுக்க வேண்டியது எடப்பாடி பழனிசாமி அவர்களா இல்ல பாஜகவா?
அவங்க இவர் எடப்பாடியை என்ன பண்ணணுமோ அது பண்ணுவாங்க. ரெட்டை இலைக்கெல்லாம் பிரச்சனை கொண்டு வருவாங்க.
ம்.
அவர் எப்படியாவது பாஜக சைடில் இழுக்கணும்னு தான் அவங்க பார்க்குறாங்க. பட் ஆனால் வந்து தவெகவுக்கு என்ன செல்வாக்கு இருக்குது ஏது இருக்குன்னு தெரியாது.
ம்.
அவங்க சொல்கிறாங்க எங்களுக்கு 20% வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தவெக தரப்பில் இப்போ ஒரு பிரச்சனை என்ன கிளப்பி விட்ருக்காங்கன்னா, அந்த ஜான் ஆரோக்கியசாமி வந்து என்ன பண்ணுறாரு, அவர் தானாக அந்த பதிவு போடல சோஷியல் மீடியாவில்.
ம்.
அவருக்கு வேண்டிய ஒரு 10 பேரை வச்சிருக்காரு. பல விஷயங்கள் அவங்க மூலமாக பதிவு போடுறாரு.
ம். ம்.
அதில் ஒருத்தர் போட்டிருக்காரு பதிவு. கிட்டத்தட்ட ஜானுடைய கருத்து, ஜான் ஆரோக்கியசாமி கருத்தாக தான் சொல்கிறாங்க. தவெக வட்டாரத்தில் இந்த கருத்து தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து நாங்கள் தான் முதலமைச்சர், இந்த 40 சீட் கொடுக்குறது 30 சீட் கொடுக்குறதுனால இல்லை, நாங்கள் தான் முதலமைச்சர், விஜய் தான் முதலமைச்சர், 15 அமைச்சர் எங்களுக்கு, 15 அமைச்சர் உங்களுக்கு, 2.5 வருஷம் நாங்கள் முதல்வர், 2.5 வருஷம் நீங்கள் முதல்வர். நீங்கள் வந்து தொடர்ந்து தோல்வியை தழுவிட்டு இருக்கீங்க. உங்கள் அதிமுக கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் காலி ஆகிட்டு இருக்கு. நாங்கள் வந்தால் தான் உங்களுக்கு உயிர் கொடுக்க முடியும். அதனால் நீங்கள் வந்து ஏதோ ஜெயலலிதா சந்திரபாபு நாயுடு மாதிரிலாம் உங்களை நினச்சிக்காதீங்க. சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாணுக்கு டெப்டி சிஎம் கொடுத்தாருலாம் அவரெல்லாம் 8% ஓட்டு, நாங்கள் 20% ஓட்டு எங்களுக்கு இருக்குது. உங்கள் கட்சி இப்போ ஒன்றுமே இல்லை, எங்களால் தான் உங்களுக்கு உயிர் கொடுக்க முடியும், அதனால் நாங்கள் தான் சீஃப் மினிஸ்டர் அப்படின்ற மாதிரி தவெக வட்டாரத்தில் ஒரு பெரிய ஒரு கருத்தோட்டத்தை உருவாக்கின்னு இருக்காங்க அவங்க ஆக்சுவலாக வந்து. ஸோ அந்த கருத்தோட்டம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து தவெக வட்டாரத்தில் வந்து ஜான் ஆரோக்கியசாமி உருவாக்கின கருத்தோட்டத்தை தான் அந்த தாவேக்காவில் இருக்கிற நண்பர்கள் அதை சில பேரை விட்டு அதை பரப்பியிருக்காங்கன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ அதை வந்து இப்போ தவெக வட்டாரத்தில் இதுதான் வந்து இப்போ பெரிய ஒரு விஷயமா போயிட்டுருக்கு ஆக்சுவலாக. ரொம்ப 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 மோசமாக சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து ரொம்ப இது ஒரு தடவை படித்தாலே உங்களுக்கு தெரியும் க்ளீனாக. அதிமுக உடைந்து விட்டது, அதிமுக செத்து கொண்டிருக்கிறது, கட்சிக்கு இளைஞர்கள் செல்வாக்கு இல்லை, எடப்பாடிக்கு ஈர்ப்பு இல்லை, அவரை தலைவராக மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால்தான் எடப்பாடி என்னும் மனிதர் கடந்த 10 தேர்தலாக தோற்று கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட அதிமுகவிற்கு உயிரூட்ட விஜயால் மட்டுமே முடியும். 2026 விஜய் கூட்டணி வைத்தால் அதிமுக உயிர் பெறும், இல்லையென்றால் 100% அதிமுகவிற்கு தோல்வி உறுதி. இந்த நிலையில் என்ன நடக்கும்? விஜய்க்கு 1 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், கட்சி சாராத ஆதரவு அதிகம், இளைஞர் படை இருக்கிறது, பெண்கள் ஆதரவு படை இருக்கிறது, மாற்றத்தை விரும்புவோர் ஆதரவு இருக்கிறது.
இனியும் விஜயின் சுற்றுப்பயணம் பிரச்சாரம் இருக்கிறது. எல்லாம் சேர்ந்து அவர் ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அவர் 20% மேலே ஓட்டு எடுப்பார். அதிமுக வாக்கு வங்கி வெறும் 20% சுருங்கிவிட்டது. காரணம், அதிமுக ஆதரவாளர்களை எடப்பாடி மீது நம்பிக்கை இழந்து விட்டனர். 2 கோடி தொண்டர்கள் எங்கே? இப்படிப்பட்ட நிலையில் அதிமுக ஆதரவாளர்களை திமுக மீது இருக்கும் வெறுப்பின் காரணமாக விஜய்க்கு ஓட்டு போடலாம். இப்படிலாம் வந்து அவங்க வந்து எழுதியிருக்காங்க. இங்கே துணை முதல்வர் 40 சீட் என்ற பேச்சுக்கே இடமில்லை. பவன் கல்யாண் 8% எடுத்தார். அதனால் ஆந்திராவில் துணை முதல்வர். விஜயகாந்த் 10% எடுத்தார். அதனால் 2011 ஜெயலலிதா 41 சீட் கொடுத்தார். ஆனால் இப்போது நிலைமையே வேறு, ஆளும் வேறு. ஜெயலலிதா சந்திரபாபு நாயுடு பெரிய தலைகள், எடப்பாடி அப்படி ஒரு தலை அல்ல. மேலும் இதே விஜய் இந்த 5-8% எடுக்கப் போவதில்லை, உறுதியாக 20% எடுப்பார். இப்படிலாம் போட்டுட்டு கடைசியில் 29 வந்து தவெக அதிமுக சரிபாதியாக 117 117 தொகுதிகளில் போட்டியிடும். 2.5 வருடம் நீ முதல்வர், 2.5 வருடம் நான் முதல்வர், 15 அமைச்சர் உனக்கு, 15 அமைச்சர் எனக்கு, கூட்டணி ஆட்சி, விஜய் முதல்வர் ஆவார். இதுதான் வந்து இன்னைக்கு தவெக வட்டாரத்தில் போயிட்டு இருக்கிற முக்கியமான செய்தி.
ம்.
அதாவது இது வந்து இதுக்கு இந்த செய்திக்கு பின்னாடி ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறதா சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. தவெக வட்டாரத்துலேருந்து தான் சொல்கிறாங்க.
ம்.
இதை பதிவு பண்ணவர் வந்து ஜான் ஆரோக்கியசாமிக்கு வேண்டிய அந்த தவெகவுடைய ஒருத்தர் பதிவு பண்ணியிருக்கார். அது தவெகவோட கருத்தோட்டமாக இதை வந்து அந்த வட்டாரத்தில் பரப்புகிறாங்க. ஸோ தவெகவோட ஒரு கூட்டணி அமைக்கிறதுன்றது இவ்வளோ சிக்கல் இருக்குன்றதை காமிக்கிறாங்க. ஆக்சுவலாக அதிமுக செத்து விட்டதுன்றாங்க.
ம்.
கிட்டத்தட்ட அதிமுக செத்து விட்டதுன்ற ஒரு விஷயத்தை அவங்க பதிவு பண்ணுறாங்க தவெக வட்டாரத்தில். இப்போ அதிமுகவுக்கு வந்து என்ன எதிர்காலம் இருக்குது? ஆக்சுவலாக இவங்க தவெகவை பெருசாக நம்பிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு டிமாண்டோடு இருக்காங்க. 2.5 வருஷம் நீ முதல்வர், 2.5 வருஷம் நான் முதல்வர் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை அவங்க வைக்கிறாங்க. இது விஜய் ஒத்துப்பாரா இல்லையான்னு தெரியாது. பட் தவெக வட்டாரத்தில் இந்த கருத்தோட்டம் ஓடிட்டு இருக்கு. அப்போ அந்த அவங்க வந்து அதிமுகவுக்கு என்ன மாதிரி ப்ரெஷர் கொடுக்குறாங்க பாருங்க. ஆக்சுவலாக என்னால் தான் உங்களை வந்து உயிர்ப்பிக்க, உங்கள் கட்சியை வந்து மீண்டும் ஒரு அலைவாக கொண்டுறது எங்களால் தான் முடியுன்றாங்க ஆக்சுவலாக. ஸோ எடப்பாடி எந்த மாதிரி சூழலில் இருக்கான்றதை அவங்க சொல்கிறாங்க ஆக்சுவலாக.
ம்.
அதனால் இவங்களுக்கு பாஜக ஒரு பக்கம் காலை இழுக்குது, ஒரு காலை பாஜக இழுக்குது, ஒரு பக்கம் வந்து தவெக இந்த மாதிரியான டிமாண்டை ப்ரெஷரை அப்ளை பண்ணுறாங்க. அப்போது எடப்பாடி என்ன மாதிரி முடிவெடுக்க போகிறான்றது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஸோ கட்சியை வந்து நீங்கள் கட்சியை பலமாக வச்சுட்டா தான், ஏன் அதிமுக செத்து விட்டதுன்னு போடுறாங்க அவங்க? கட்சியை நீங்கள் பலமாக வச்சுக்க வேண்டாமா? எல்லாரையும் அரவணைத்து கொண்டு கட்சியை பலப்படுத்தணும். அதை விட்டுட்டு நான் தான் கட்சி, எனக்காக ஓட்டு போடுவாங்க நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்து நீங்கள் ஒரு தேர்தலில் 11வது 12வது தோல்வி நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுதான் இன்றைக்கி அதிமுக எல்லாருடைய கவலையுமா இருக்குது. இதில் சொல்லியிருக்கிற தவெக வட்டாரத்தில் உலவுற இந்த மெசேஜ் இருக்குல்ல, இதில் இருக்கிற கருத்துக்கள் பாதி அதிமுகவினர் ஒப்புக்கொள்கிற கருத்துக்கள் தான். ஏன்னா நீங்கள் கட்சியை பலவீனமாக வச்சுருக்கீங்க நீங்கள், அதுதான் பாயிண்ட்டு.
ம்.
அதை எப்படி பலப்படுத்த போகிறீங்க? ஒரு 4-5 பேரே சேர்ந்து எல்லா விஷயத்தையும் முடிவெடுத்தீங்கன்னா, செங்கோட்டையன் மாதிரி ஆளுங்களை ஓரம் கட்டினீங்கன்னா இது மாதிரிலாம் அவங்க பல விஷயங்களை சொல்லி வெளிப்படுத்துவாங்க, வெளியில் வருவாங்க.
ம்.
இந்த மாதிரிலாம் சொல்லி தான் அதிருப்தியை வெளிப்படுத்துவாங்க.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
Thank you.